எச்சரிப்பின் எக்காள சத்தம். கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களுமாயிருக்கிற தேவனுடைய சபைக்கும் எங்களுக்கும் தங்களுக்கும் ஆண்டவராயிருக்கிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை எங்கும் தொழுது கொள்ளுகிற அனைவருக்கும் எழுதுகிறதாவது: கிறிஸ்தவர்கள் பாவம் மன்னிப்பாகிய இரட்சிப்பை பெற்றவர்கள், மூழ்கி ஞானஸ்நானம் பெற்றவர்கள் செய்யக்கூடாதவை. பரலோகம் தேவனுடைய ராஜ்யமாகிய கிறிஸ்துவின் ராஜ்யம் சுதந்தரிக்க தடையான பாவங்கள்: விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரகாராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுக்கள், சகலவித அநியாயம், துரோகம், பொருளாசை, குரோதம், வாக்குவாதம், வஞ்சகம், ஆகடியம், வன்மம், புறங்கூறுதல், அவதூறு பண்ணுகிறவர், தேவ பகைஞர், துராகிருதம், அகந்தை, வீம்புக்காரர், பொல்லாதவைகளை யோசித்து பிணைக்கிறவன், பெற்றாருக்கு கீழ்ப்படியாதவர்கள், உணர்வில்லாதவர்கள், உடன்படிக்கை மீறுகிறவர்கள், இணங்காதவர்கள், சுபாவ அன்பில்லாதவர்கள், இரக்கமில்லாதவர்கள், வழக்காடுபவர்கள், அநியாயக்காரர், நஷ்டப்படுத்துகிறவர்கள், சுய புணர்ச்சிக்காரர், ஆண் புணர்ச்சிக்காரர், துர் இச்சை, மதுபானம், களவு, துஷ்டத்தனம், கபடு, வன்கண், தூஷணம், பெருமை, மதிகேடு, சகலவிதமான கசப்பு, கெட்ட வார்த்தை, மூர்க்கம், துர்க்குணம், வம்பு, புத்தியீனமான பேச்சு, புத்தியீனமான தர்க்கம், கூக்குரல், பரிகாசம், தற்பிரியர், மன்னியாதவர்கள், நன்றியறியாதவர்கள், பரிசுத்தம் இல்லாதவர்கள், இச்சையடக்கம் இல்லாதவர்கள், கொடுமைக்காரர்கள், துரோகிகள், துணிகரமுள்ளவர்கள், இருமாப்பு, சுகபோக பிரியர், பொல்லாதவர்கள், எத்தர்கள், மோசம் போக்குகிறவர்கள், தேவபக்தியில் வேஷத்தை தரித்து அதன் பெலனை மறுதலிக்கிறவர்கள், ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்குகிறவர்கள், கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறவர்கள், கெட்ட சிந்தை, சத்தியமில்லாதவர்கள், தேவ பக்தியை ஆதாய தொழிலாக கொண்டவர்கள், வேத புரட்டுக்காரர், பொய்யர், பின்மாற்றக்காரர், நாய்கள், பயப்படுகிறவர்கள், அவிசுவாசிகள், அருவருப்பானவர்கள், சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படியாதவர்கள், தேவனை அறியாதவர்கள், இரட்சிப்பின் சுவிசேஷம் அறிவிக்க தடை பண்ணுகிறவர்கள், சத்தியத்தை அநியாயத்தினால் அடக்கி வைப்பவர்கள், அவபக்திக்காரர், சகோதரனை நியாயமில்லாமல் கோபிப்பவர்கள், பழி வாங்குதல், பிறனுக்குரியவைகளை இச்சிப்பது, பொய் சாட்சி, சாபம் போடுகிறவர்கள், அடங்காதவர்கள், வீண் பேச்சு, மனதை மயக்குகிறவர்கள், இழிவான ஆதாயத்துக்காக தகாதவைகளை உபதேசிக்கிறவர், பரிதானம் வாங்குகிறவர்கள், பண ஆசை, பேதகம், தகப்பனையும் தாயையும் அடிக்கிறவன், சபிக்கிறவன், தூஷிக்கிறவன், கொள்ளையிடுகிறவன், தாயை துரத்தி விடுகிறவன், இடறலாயிருக்கிறவர்கள், வர்மம் வைப்பது, மனுஷனுடைய கற்பனைகளை உபதேசமாக போதிப்பது, ஆடம்பரம், அந்நியனை ஒடுக்குவது, மாறுபாடுள்ள இருதயம், செத்தவனுக்காக கீறிக்கொள்வது, சரீரத்தில் அடையாளங்கள் வைப்பது, ஜாதிகளின் அருவருப்பு, தீ கடக்க பண்ணுவது, குறி சொல்வது, குறி கேட்பது, கர்வம், நாள் பார்ப்பது, அஞ்சனம் பார்ப்பவன், சூனியக்காரன், மந்திரவாதி, சன்னத்துக்காரன், மாயவித்தைக்காரன், மேட்டிமையான கண், கண் ஜாடை காட்டுவது, குற்றமற்றவர்களுடைய இரத்தம் சிந்தும் கை, துர் ஆலோசனை பிணைப்பது, தீங்கு செய்ய விரைந்தோடும் கால், கள்ளத்தராசு, கள்ள அளவைகள், திருவசனத்தை அவமதிப்பது, துன்மார்க்கனை நீதிமானாக்குபவன், நீதிமானை குற்றவாளியாக்குகிறவன், பூர்வ குறிகள் மாற்றுபவன், வாயாடி, கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்கள், கள்ள அப்போஸ்தலர்கள், இவ்வுலக வழக்கத்தின்படி நடப்பவர்கள், தீமையை நன்மை என்று சாதிப்பவர்கள், நன்மையை தீமையென்று சாதிப்பவர்கள், மாறுபாடான இருவழி, ரெண்டகம் பண்ணுதல், முரட்டாட்டம் பண்ணுதல், இயேசு கிறிஸ்துவை மறுதலிப்பவர்கள், பிதாவை மறுதலிப்பவர்கள், பரிசுத்தாவியை மறுதலிப்பவர்கள், தேவனை அறியாதவர்கள், கிறிஸ்துவின் உபதேசத்திற்கு கீழ்ப்படியாதவர்கள், இரட்சிப்பை குறித்து கவலையற்றவர்கள், வசனத்துக்கு விரோதமாய் செயல்படுபவர்கள், வசனத்துக்கு கீழ்ப்படியாமல் இருப்பவர்கள், கோள் சொல்லுவது, முகதாட்சண்யம், கலகம், நிக்கோலஸ் மதஸ்தரின் போதனை, பிலேயாமின் போதனை, யேசபேல் ஆவிக்கு இடம் கொடுப்பது, விக்கிரகங்களுக்கு படைத்ததை புசிப்பது, பெருந்திண்டி, லௌகீக கவலைகள், மோகம், விரகதாபக்காரர்கள், தங்கள் சரீரங்களை அவமானப்படுத்துகிறவர்கள், சுபாவத்திற்கு விரோதமான அனுபோகம், மனக்கண் குருடாக்கப்பட்டவர்கள், வட்டிக்கு கொடுப்பவர்கள், பொலிசை வாங்குபவர்கள், வீடு வீடாய் திரிகிறவர்கள், வீண் அலுவற்காரர்கள், அலப்புகிறவர்கள், சோம்பலுள்ளவர்கள், தகாதவைகளை பேசுகிறவர்கள், நூதன சீஷர்கள், நூதன உபதேசங்கள், புருஷரின் உடையை ஸ்திரீகள் தரிப்பது, ஸ்திரீகளின் உடையை புருஷர் தரிப்பது, கலப்பு மிருக ஜீவன்களை உருவாக்குவது, துர் இச்சைக்கு ஏதுவாக உடலை பேணுவது, முறுமுறுப்பு, பெருநெஞ்சன், தர்க்கிப்பு, இரக்கமில்லாதவர்கள், செருக்கு, அடகு வைத்ததை திருப்பிக் கொடுக்காதவர்கள், கடன் வாங்கினதை திருப்பிக் கொடுக்காதவர்கள், பிறனை ஒடுக்குவது, பிறனை கொள்ளையிடுவது, மாயக்காரன், சகோதரனை மூடனே என்று சொல்வது, கனியற்றவர்கள், அநீதி, வழி விலகி போகிற இருதயம், மேன்மை பாராட்டுதல், வீணான ஆராதனை, பிதாவின் சித்தம் செய்யாதவர்கள், பிரயோஜனமற்ற ஊழியர்கள், கீழ்ப்படியாதவர்கள், இடறல் உண்டாக்குவது, பலவந்தம், மிருகத்தோடு புணர்வது, போஜன பிரியன், அக்கிரமம், துர்க்கிரியை, இடும்பு, நிர்விசாரமான சங்கோபங்கம், சிற்றின்பம், ஆகாத சம்பாஷணை, பற்கடிப்பு, நயம் பண்ணுதல், நிந்தித்தல், பாதகம், பின்வாங்கி போகுதல், நெறி தவறினவர்கள், மீறுதல், சிருஷ்டியை தொழுது சேவிப்பது, மிருக குணம் உள்ளவர்கள், நன்மை செய்யாமல் இருப்பது, தேவனை கோபப்படுத்துவது, சோதிப்பது, பரீட்சை பார்ப்பது, துர்மனசாட்சி, பிறருக்கு ஜெபிக்காமல் இருப்பது, நாவை அடக்காதவன், ஜென்ம ஸ்பாவத்தான், உதாசீனம், கடின வார்த்தை பேசுவது. துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவேனும் பிரியமோ? அவன் தன் வழிகளை விட்டு திரும்பி பிழைப்பதல்லவோ எனக்கு பிரியம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் மனம் திரும்புங்கள், உங்களுடைய எல்லா மீறுதல்களையும் விட்டு திரும்புங்கள். அப்பொழுது அக்கிரமம் உங்கள் கேட்டுக்கு காரணமாயிருப்பதில்லை. சாகிறவனுடைய சாவை நான் விரும்புகிறதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்று, முப்பது, முப்பத்தி இரண்டு வசனங்களில் வேறொரு சுவிசேஷம் இல்லையே, சிலர் உங்களை கலகப்படுத்தி கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தை புரட்ட மனதாயிருக்கிறார்களே அல்லாமல் வேறல்ல. கிறிஸ்துவின் உபதேசத்திலே நிலைத்திராமல் மீறி நடக்கிற எவனும் தேவனை உடையவன் அல்ல. நாங்களாவது வானத்திலிருந்து வருகிற ஒரு தூதனாவது வேறொரு சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாயிருக்க கடவன்.
கலாத்தியர் ஒன்றாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள். ரெண்டு யோவான் ஒன்பதாம் அதிகாரம். சிலர் விசுவாசியாமற் போனாலும் என்ன? அவர்களுடைய அவிசுவாசம் தேவனுடைய உண்மையை அவமாக்குமோ? அப்படியாக்க மாட்டாது. ரோமர் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அவருடைய கட்டளைகளெல்லாம் உண்மையானவைகள், அவைகள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களுக்கும் உறுதியானவைகள். அவைகள் உண்மையும் செம்மையுமாய் செய்யப்பட்டவைகள். சங்கீதம் நூற்றி பதினொன்றாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள். இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமை உள்ள கர்த்தர், நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன் என்று திருவுளம் பற்றுகிறார். காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று. மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். மார்க்கு ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஆமேன்.